திசை காட்டியை பார்த்து நடுங்கும் கட்சிகள். மீண்டும் ரணில் ராஜபக்ஷவான ஜனாதிபதி. சர்வதேசத்தின் பிடியில் வேட்பாளர்கள்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
திசை காட்டியை பார்த்து நடுங்கும் கட்சிகள். இம்முறை மே தினமும் முடிந்துவிட்டது. தங்களுடைய மே தின கூட்டத்துக்கே அதிகளவு மக்கள் சேர்ந்தனர் என்று குறிப்பிட்டு தத்தமது பிரச்சார பணிகளை கட்சிகள் ஆரம்பித்திருக்கின்றன. என்னதான் இவர்கள் கத்தி கூச்சலிட்டுக் கொண்டாலும் இம்முறை மே தின ஊர்வலங்கள் மற்றும் கூட்டங்களுக்காக திசை காட்டி, ஐமச, மொட்டு, UNP ஆகியன கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்திருந்தன என்பது தெளிவாகிறது. மக்களை அழைத்து வர பயன்படுத்தப்பட்ட பஸ்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டால் இது பற்றிய ஒரு சிறந்த விளக்கத்தை பெற்றுக் கொள்ளலாம். காரணம், நன்றாக செலவழித்து பஸ்கள் மூலம் மக்களை கொழும்புக்கு அழைத்து வந்திருந்தனர். இந்த போட்டியில் யாரேனும் வெற்றி பெற்றார்களா என்று பார்த்தால் அது பஸ் உரிமையாளர்கள்தான் என்றே கூற முடியும். எவ்வாறாயினும் இம்முறை அவர்கள் எடுத்த முயற்சிகள் எவையும் தொழிலாளர்களுக்கானது அல்ல, ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒத்திகையாகத்தான் இருந்தது. இவ்வாறான செலவுகள் தேர்தல் திணைக்களத்துக்கோ உள்நாட்டு வருமான வரி திணைக்களத்துக்கோ தெரியவில்லையா என்று சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். தேர்தல் காலங்கள் நெருங்கும் போது வேட்பாளர் செலவுகளை வரையறுக்கவும் செலவுகளை குறைத்துக் கொள்ளவும் தேர்தல்கள் திணைக்களத்தினால் சில வரையறைகள் விதிக்கப்படும். உண்மையைச் சொல்வதாயின் அவ்வாறான தீர்மானங்களை எடுப்பதற்காக அவ்வதிகாரிகள் கூடும் கூட்டங்களுக்கு செலவழிக்கப்படும் தேநீர் மற்றும் ரோல்ஸுக்கான செலவு கூட வீண்தான். இவ்வாறான அநியாய செலவுகளை மீறிய மேலும் பல அநியாய செலவுகள் இருக்கின்றன. தேர்தல் ஒன்றை இலக்கு வைத்து அரசியல் கட்சிகள் முன்னெடுக்கும் மே தின கூட்டங்களைப் போன்று பெருமளவு செலவுகளுக்கான கட்டுப்பாடுகளை விதிக்கவும் அல்லது அதற்கான பணம் எங்கிருந்து கிடைத்தது என்று கண்டறிவதற்கும் சட்டமோ அல்லது விதிமுறையோ இல்லை. ஆனால் அவை பற்றி கண்டறியுமாறு சமூக ஊடகச் செயற்பாட்டாளர்களால் தேர்தல்கள் திணைக்களத்துக்கு வலியுறுத்தப்பட்டு வருகின்றன. ஒரு வகையில் அந்த யோசனையிலும் ஒரு முக்கிய விடயம் இருக்கத்தான் செய்கிறது. தேர்தல்களில் முன்னிலையாக அனைத்து கட்சிகளுக்கும் பணம் தேவை. அதுவும் மில்லியன் பில்லியன் கணக்கில் தேவை. இதன் போதுதான் ஒப்பந்ததாரர்களின் டீல்கள் அனைத்தும் செயல்படுகின்றன. உண்மையை கூறுவதாயின் ஒப்பந்தக்காரர்களால் கட்சித் தலைவர்கள் கொள்வனவு செய்யப்படுகிறார்கள். இப்போது அந்த நடவடிக்கைகளும் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றன. தலைவரின் பிரச்சாரத்துக்கானது என்று கூறிக்கொண்டு அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் தங்களுடைய ஏழேழு தலைமுறைகளுக்கான சொத்துக்களை சேகரித்துக் கொள்கின்றனர். இவ்வாறான சீரியஸ் கதைகள் ஒருபுறமிருக்க, உன் கூட்டத்துக்கு ஐமசவின் எந்த ஓர் எம்பியும் மேடை ஏறவில்லை என்ற விடயம் தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ரங்க மற்றும் ஹரின் தரப்பின் வருகிறார்கள் வருகிறார்கள் என்ற கதைகள் இப்போது போதும் போதும் என்றாகிவிட்டது. இனி யாரும் உங்களோடு வரமாட்டார்கள்.
நீங்கள் எழுச்சி பெறப்போவதுமில்லை என்று ஐமச எம்பியான நளின் பண்டார கூறியுள்ளார். ஐமசவில் இருந்து ஐதேகவுக்கு வருகிறார்கள் என்று ரங்கே பண்டாரவும் ஹரீன் பெர்னாண்டோவும் கூறிவரும் கதைகள் தற்போது இந்த நாட்டு மக்களுக்கு ஜோக்காக மாறிவிட்டது என்றும் நளின் கூறியுள்ளார். இதற்கு பின்னரும் இவ்வாறான பொய்க் கதைகளை கூறுவதை நிறுத்திவிட்டு நடக்கிற வேலையை பார்க்குமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையில் மே தின மேடை ஏறுவதாக கூறியவர்கள் ஏன் மேடை ஏறவில்லை என்ற விடயம் பற்றி நாம் சற்று தேடி பார்த்தோம். அது பற்றி கிடைத்த தகவல்களின்படி ஜனாதிபதி ரணில் உன் மே தின மேடைக்கு வரும் வரையில் அந்த மேடை ஏறுவதற்காக ஐமச எம்பிக்கள் சிலர் கொழும்பில் உள்ள 5 நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் காத்துக் கொண்டு இருந்துள்ளனர். வாருங்கள் என்று மெசேஜ் வந்தவுடன் ஓடிச் செல்ல தயாராகத்தான் இருந்திருக்கிறார்கள். கிடைத்துள்ள தகவல்களின்படி UNP management கமிட்டியைச் சேர்ந்த இருவரும் அங்கு இருந்துள்ளனர்.
அவர்களில் ஒருவர் இளம் வயதுடைய அமைச்சராவர்.
மற்றையவர் முன்னாள் சிரேஷ்ட அமைச்சர் ஒருவர் ஆவார். அவர்கள் அனைவரும் பகல் வேளை உணவை எடுத்துக்கொண்டு ஜனாதிபதி ரணிலின் தகவலுக்காக காத்துக் கொண்டிருந்துள்ளனர். ஆனால் ஏற்கனவே சொன்னபடி ஐமச எம்பிக்கள் அனைவரும் அங்கு வந்திருக்காததால் பலரும் டென்ஷனோடுதான் இருந்திருக்கிறார்கள்.
என்று வருவதாக கூறிய சிலர் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வரவிருந்தவர்களில் ஒருவருக்கு அம்மை நோய் ஏற்பட்டுள்ளது.
மேலும் இருவர் வெளிநாடு சென்றிருக்கின்றனர். 2-3 பேர் மாத்திரம் மேடை ஏறினால் கட்சிக்கு அதில் லாபம் இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லதாக பிளான் செய்து சஜித்துடன் கொள்கை ரீதியான ஒரு கேம் கேட்டுவிட்டே வெளியேறுவதுதான் நல்லது என்று அங்கிருந்த பிரபல ஐமச உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அங்கிருந்த ஏனையோரும் அதுதான் சரி என்று தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவ்விடத்தில் இருந்த முன்னாள் அமைச்சர் உடனடியாக ரணிலுக்கு கால் எடுத்துள்ளார். இதைத்தானே நான் ஏற்கனவே சொன்னேன்.
நீங்கள்தான் அவசரப்பட்டீர்கள்.
இனியும் அவசரப்பட வேண்டாம்.
எக்கச்சக்கமான மக்கள் கூட்டம் மாளிகாவத்தைக்கு வந்திருக்கிறதென்று மெசேஜ் கிடைத்துள்ளது.
இப்போது நாம் உன் பலத்தை காட்டுவோம். இப்போது வந்திருக்கிற ஐமச உறுப்பினர்கள் ஓரிருவரை மேடை ஏற்றினால் அவர்களை காட்டித்தான் மக்களை அழைத்து வந்தோம் என்று கூறுவார்கள். அவர்களை மேடை ஏற்ற வேண்டிய சரியான நேரத்தை நான் சொல்கிறேன்.
இப்போது நீங்கள் இருவரும் உடனடியாக மைதானத்துக்கு வாருங்கள். நீங்கள் இல்லாமல் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ரணில் கூறியதாக கூறப்படுகிறது. அதுவும் அவர் சிங்களத்தில் அல்ல ஆங்கிலத்திலேயே கூறியிருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து UNP management யை சேர்ந்த இருவரும் ஐமச எம்பிக்களை போகச் சொல்லிவிட்டு மேதின கூட்டத்துக்கு சென்றுள்ளனர். இம்மாத இறுதியில் ஐமச உறுப்பினர்களை கொத்தாக கழட்டி எடுப்பதுதான் இப்போது அவர்களின் திட்டமாக இருக்கிறதாம்.
இந்த கதைகள் இப்படி இருந்தாலும் ஐமச உறுப்பினர்களை இழுத்தெடுக்கும் விடயத்திற்கு ஐதேக தலைவர்கள் சிலர் குழப்பத்தில் இருக்கிறார்களாம்.
ஐமசவின் உறுப்பினர்களை கழட்டி எடுத்தால் அதன் பலன் ஜேவிபினரையே சாரும் என்று ஜனாதிபதிக்கு ஏன் விளங்கவில்லை? சஜித்தை உண்டு இல்லை என்று ஆக்குமாறு ரணில் தனது மீடியா குழுவுக்கு கூறியிருக்கிறார். இப்போதைக்கு அனுர தரப்பை தாக்க தேவையில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சஜித்துடன் உள்ள கோபத்தில் இவ்வாறான வேலைகளை செய்தால் தெரியாமலேயே பெரிய ஓர் ஆபத்து ஏற்பட வாய்ப்பிருக்கிறது என்று அமைச்சு பதவி ஒன்றை வகித்திருந்த எதிரணி கட்சி ஒன்றின் தலைவர் ஒருவர் கூறியுள்ளார். அவர் ஜனாதிபதி ரணிலின் நெருங்கிய உறவினரும் ஆவார். இந்த கதைகளை பார்க்கும்போது திசைக்காட்டினரின் மே தின கூட்டங்களை பார்த்து அனைவரும் அச்சமடைந்துள்ளனர் என்றே தெரிகிறது. ஆனால் நாம் இது பற்றி ஏற்கனவே கூறியிருந்தோம். கிரவுண்டில் திசைகாட்டி மாத்திரமே இருக்கிறது என்று நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். ஆனால் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ள அலையே இன்னும் சில மாதங்களுக்கு தக்க வைத்துக் கொள்வதும் லேசான காரியமல்ல. மீண்டும் ரணில் ராஜபக்ஷவான ஜனாதிபதி. மே தின கூட்டங்களின் பின்னர் இலங்கையின் அரசியல் களம் கழுதை கெட்டால் குட்டிச்சுவர் என்ற கதையாக மாறியுள்ளது. ஜனாதிபதி போட்டியை ஆரம்பிக்க ரணிலும் பெசிலும் சந்தித்து பேசப்போகிறார்கள் என்ற தலைப்பில் பத்திரிகை ஒன்றில் செய்தி வெளியிட்டிருந்தது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான நடவடிக்கைகளை ஒழுங்கமைப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் பெசில் ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியும் ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட சில கட்சிகள் ஒன்றிணைந்து கட்டியெழுப்பப்படும் பொது கூட்டணி ஒன்றின் வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோரும் ஒன்றிணைய உள்ளனர் என்று அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிப்பதாகவும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. பத்திரிகை செய்தி எதுவாயினும் அரசாங்கத்தில் அங்கத்துவம் வகிக்கும் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று மொட்டு கட்சியின் பிரதேச தலைவர்களிடமிருந்து பெசில் ராஜபக்ஷவுக்கு பாரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாக நெல்லும் மாவட்டத்தில் உள்ள மொட்டு கட்சி அலுவலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யார் என்ன சொன்னாலும் தற்போதைய நிலைமையில் ராஜபக்ஷர்கள் இன்றி ரணில் இல்லை, ரணில் இன்றி ராஜபக்ஷர்கள் இல்லை என்ற நிலைமைதான் காணப்படுகிறது என்று பிரபல அரசியல் விமர்சகரான உப்புல் ஜோசப் பெரெண்டோண்டோ குறிப்பிட்டுள்ளார். அவர் எதுவும் கூறுவார். அண்மையில் சஜித்தையும் கடுமையாக தாக்கி எழுதியிருந்தார். அதனால் என்ன நடந்தாலும் மொட்டு கட்சியின் முழுமையான ஆதரவு ஜனாதிபதி ரணிலுக்கு கிடைத்தால்தான் அது ஜனாதிபதி தேர்தலில் ஒரு குறிப்பிடத்தக்க அழுத்தமாக அமையும் என்பது உறுதி. சர்வதேசத்தின் பிடியில் வேட்பாளர்கள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சர்வதேச வல்லரசுகளின் விசேட அவதானம் இலங்கை மீது திரும்பியிருக்கிறது. அமெரிக்கா, இந்தியா, சீனா போன்ற வல்லரசு நாடுகளின் தூதுவர்கள் தற்போது இலங்கையின் ஜனாதிபதி வேட்பாளர்களையும் கட்சிகளின் தலைவர்களையும் அடிக்கடி சந்தித்து வருகின்றனர். சீன தூதுவர் சில தினங்களுக்கு முன்னர் மெதமுலனவுக்கே சென்று மஹிந்தவை சந்தித்திருக்கிறார். இலங்கைக்கான சீன தூதுவர் மற்றும் அவருடைய மனைவி ஆகிய இருவரும் மெதமுலன வீட்டுக்கே சென்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தமை பலரது அவதானத்திற்கு இலக்காகியுள்ளது. மே தினத்திற்கான தயார்படுத்தல்களில் முழு நாடும் சூடுபிடித்திருக்கும் தருணத்தில் இலங்கைக்கான சீன தூதுவர் திடீரென்று மெதமுலனவுக்கு சென்றிருப்பது ஏன் என்ற கேள்வி பலரையும் குடைந்து கொண்டு இருக்கிறது.
சீன தூதுவரை அன்புடன் வரவேற்றுள்ள மஹிந்த ராஜபக்ச நாட்டின் தற்போதைய அரசியல் நிலவரம் தொடர்பில் அவருடன் கலந்துரையாடியுள்ளார்.
எமது நாட்டு பாடசாலை மாணவர்களிடையே நீங்கள் மிகவும் பிரபலமாக இருக்கிறீர்கள்.
அவர்கள் மிகவும் விரும்பும் இலங்கை அரசியல்வாதியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சீன தூதுவரால் முன்னாள் ஜனாதிபதிக்கு ஐஸ் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது முன்னாள் அமைச்சரான ஷமல் ராஜபக்ஷ, ராஜாங்க அமைச்சர் டி.வி. ஷானக்க ஆகியோரும் இருந்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பெசில் ராஜபக்ஷ இந்தியாவை சமாதானப்படுத்தி வருகின்ற நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ சீனாவை சமாதானப்படுத்தி வருகிறார். கிடைத்துள்ள தகவல்களின்படி அவ்விரு நாடுகளின் உதவியோடு ரணிலை சமாதானப்படுத்துவதுதான் ராஜபக்ஷ தரப்பின் தற்போதைய தேவையாக இருக்கிறதாம். ராஜபக்ஷர்கள் அவ்வாறான கேம் ஒன்றை அமைக்கும் போது அனுரவும் சும்மா இருப்பதாக தெரியவில்லை. எதிர்வரும் ஜூன் மாதத்தில் அவர் இங்கிலாந்துக்கான விஜயம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கிறார். அந்நாட்டில் நடைபெறவுள்ள சிங்கள டயஸ்போரா சந்திப்புகள் பலவற்றிலும் அவர் கலந்து கொள்ளவிருக்கிறார்.
அதாவது அவரும் வெளிநாட்டு தலையீடுகளில் அதிகம் அக்கறை காட்டுவது பகிரங்கமாகியிருக்கிறது.
இத்தனை காலமும் வெளிநாடுகளை புறக்கணித்து வந்த ஜேவிபினர் இப்போது அந்த கொள்கைகளை கசக்கி எறிந்துவிட்டு வெளிநாட்டு சகவாசத்தால் ஆட்சியில் அமர்வதற்கான முயற்சிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
அரசியல் என்பது இப்படித்தான் மாறிக்கொண்டே இருக்கும்.
மாற்றம் ஒன்றே மாறாதது.